peacock சேனல் அன்பர்களுக்கு வருகிறது தீபாவளி பண்டிகை. அதை பண்டிகையாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் நமக்கு தேவையான ஒரு தத்துவத்தையும் எடுத்துக்கொள்வது அந்த பண்டிகைக்கும் சிறப்பு, நமக்கும் சிறப்பு. அது என்ன? தீபாவளி நரகாசுரன் என்ற ஒரு அரக்கன், கெட்டவன் இறந்ததால் ஏற்பட்டது தீபாவளி. அதை ஒரு பண்டிகையாக நாம் கொண்டாடுகிறோம். நரகாசுரன் எவ்வளவு தீயவனோ அந்த அளவுக்கு தீய எண்ணங்கள் இந்த கலிகாலத்தில் எல்லோர் உள்ளத்திலும் இருக்கிறது. அதையும் அழிப்பதுதான் உண்மையான தீபாவளி. இதை மனதிலே வைத்துக்கொண்டு இந்த நன்னாளில் இருந்து மாசற்ற மனம் வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்க. வணங்குகிறேன் உங்களை.